அனைவருக்கும் நமஸ்காரம். babavumnaanum. இன்னைக்கு சொல்ல போகிறது உண்மையிலேயே ஒரு மிராக்குலஸ். அண்ட் அது வந்து சுவாமி, நான் உங்கள் கூடயே ட்ராவல் பண்ணுறேன், நான் உனக்காக தான் சொல்கிறேன், இது உன்னோட நல்லதுக்காக தான் அப்படின்னு பல விஷயங்களை நமக்கு நேரடியாக உணர்த்தும் போது எப்படி இருக்கும்? மறைமுகமாக உணர்த்துறது ஒரு விஷயம் இருக்குது, நேரடியாக உணர்த்துறது எப்படி அப்படிங்கிறத தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். என்னடா இவ்வளோ இந்த ஊடகம் வச்சு பேசுகிறா அப்படின்னு தானே நீங்கள் யோசிக்கிறீர்கள். இல்லை இல்லை, ரொம்ப சிம்பிளான விஷயம்தான். அது எப்படி அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். பொதுவாக எனக்கு ஒரு பழக்கம் உண்டு. என்ன அப்படின்னா, எந்த விஷயமா இருந்தாலும் சுவாமியோட விஷயங்களை எனக்கு தெரியாதவா ஒரு 10 பேருக்கானும் நான் கொண்டு போய் கொடுக்கறது பழக்கம். டெய்லி குழுவில் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, என்னோடய ஃபோன் கேலரியில் மட்டும் கிட்டத்தட்ட 60,000 70,000 காண்டாக்ட்ஸ் இருக்குது. அவள் எல்லாரும் எப்படின்னா நம்ம மூலமாகவோ இல்லை யார் மூலமாகவோ நம்மளோட கனெக்ட் ஆகிருப்பா. கனெக்ட் ஆகிட்டு அவளை நம்ம குழுவில் இணைச்சிருப்போம். அந்த நிமிஷத்தில் இணைச்சதுக்கப்புறம் நம்மளுக்கு அவளுக்கும் பெரிய தொடர்பெல்லாம் இருக்காது. கிட்டத்தட்ட இது ஒரு 7-8 வருஷமான ப்ராக்டிஸ்ன்னு வச்சுக்கோங்களேன். பட் நம்ம அவளை குழுவில் இணைக்கும் போது அவளோட நேமை வந்து சேவ் பண்ணாமல் அது குழுவில் ஆட் பண்ண முடியாது இல்லையா? அப்படி நம்ம ஃபோன் புக்கில் சேவ் ஆனதெல்லாம் என்னுடைய மெயிலில் சேவ் ஆகிடும். நான் அதை வந்து சாயின் போட்டு சேவ் பண்ணுறதுனால எனக்கு அது அழிக்கவே மனசு வராது, அப்படியே இருக்கும் அதில். அப்படி இருக்கும்போது அந்த சாயின்னு போட்டவா எல்லாருமே நம்மளோட கனெக்டடாக இருப்பா, எப்போதுமே கனெக்டடாக இருப்பான்னெல்லாம் நம்மளால சொல்ல முடியாது, கரெக்டாக? ஸோ சிலவா எப்போவுமே கனெக்டடாக இருப்பா. அவள் வந்து என்ன பிரச்சனைலாம் நம்மள்கிட்ட ஷேர் பண்ணுவாள், நம்ம அவளுக்கு என்ன முடியறதோ அதை நம்ம செய்வோம். இப்படி தான் நடந்துட்டு இருக்கும். ஆனால் கனெக்ட் ஆகாதவா ஒரு 10 பேர் நமக்கும் அவளை ஞாபகம் இருக்காது, அவளுக்கும் பெருசாக நம்மளோட நம்பர்லாம் அவள் சேவ் பண்ணி வச்சுட்டு இருக்க மாட்டா. ஆனால் அவளுக்கு நான் என்ன பண்ணுவேன், சாயின் போட்டவாளுக்கு ஒரு 10 பேருக்கு கொண்டு போய் நான் ஒரு போஸ்ட்டை வந்து போடுவேன். அதாவது பாபாவோட டெய்லி இது ஒரு ப்ராக்டிஸ். ஒரு 10 பேருக்கானும் சாயினுடைய ஏதாவது ஒரு நாமங்களோ இல்லைன்னா அவரை பற்றின கருத்துக்களையோ நான் கொண்டு போய் போஸ்ட் பண்ணுவேன். ஏன்னா ரொம்ப சங்கடமாக இருக்கிறவாளுக்கு மேபி அந்த ஒரு மெசேஜ் பெரிய ஹோப்பை கொடுக்கலாம், இல்லைன்னா ஒரு சேஞ்சை கொடுக்கலாம், இல்லைன்னா ஒரு பதிலை கொடுக்கலாம், எப்படி வேணுமா இருக்கலாம். அதை டெய்லி முடிஞ்ச அளவுக்கு டெய்லி பண்ணிடுவேன். அது ஒரு 10 நிமிஷம் நான் அதுக்குன்னே ஒதுக்கிடுவேன். ஒரு 10 பேருக்கானும் நம்மளால் முடிஞ்சதை செய்யணும் அப்படிங்கிறத நான் அந்த மெசேஜை கொண்டு போய் ஃபார்வர்ட் பண்ணி விட்டுடுவேன். அதை பார்க்குறவாளுக்கு சிலப்போ கூஸ் பம்ஸாக இருக்கலாம், சிலப்போ ஆமாம் வேறு வேலையே இல்லைன்னு நினைக்கலாம், இல்லைன்னா அதை பார்த்தோன்னே நம்மளுக்குன்னே இது சுவாமி அனுப்பியிருக்காரா, நீங்கள் யாருன்னு கேட்கலாம். சிலவா அதுக்கும் மேலே போய் காலும் கூட பண்ணுவா. எனக்கு சிலவா வந்து சொல்லவும் செஞ்சுருக்கா, எனக்கு சாயோட மெசேஜ் வேண்டாமான்னு. அதுக்கப்புறம் சாயின்னு போட்டவா அவளோட பேரே நான் வச்சுக்கிறது கிடையாது, உடனே டிலீட் பண்ணிடுவேன். ஏன்னா வேண்டாம், சாயே வேண்டான்னு சொல்லும்போது அப்புறம் நம்ம அவள் இந்த சென்ஸ் அவளோட பேரை வச்சு நான் என்ன பண்ண போகிறேன் இல்லையா? அதனால அப்போவே டிலீட் பண்ணிடுவேன். இதெல்லாமே நடந்திருக்கு இந்த 7-8 வருஷத்துக்குள்ளே நான் சொல்கிற விஷயம். ஸோ அப்படி தான் ஒரு 3 நாளைக்கு முன்னாடி ஒரு 10 பேருக்கு ஒரு மெசேஜை நான் ஃபார்வர்ட் பண்ணேன். அதில் சிலவா என்ன பண்ணால், ஓம் சாய்ராம் போட்டா, சிலவா வந்து அருமையான பதிவுன்னு கொடுத்தா. அப்புறம் சிலவா வந்து thank you so much சொன்னா. ஒரே ஒருத்தர் மட்டும் உங்களுக்கு என்ன தெரியுமான்னு கேட்டார். நான் சொன்னேன், சாயோட டிவோட்டி தானே, அவ்வளோதான். ஏன்னா சாய் டிவோட்டின்னு நம்ம சேவ் பண்ணியிருக்கோம், ஆனால் அவளை நீங்கள் என்னை பார்த்துருக்கேளா அப்படின்னு மெசேஜ் அனுப்பினார். நோ, நான் அவரை பார்த்ததும் கிடையாது, அவர்கிட்ட நான் பேசியிருக்கேனான்னு கூட எனக்கு ஞாபகம் இல்லை. அவர் சடனாக திருப்பி கால் பண்ணும்போது நான் அட்டன் பண்ணி வணக்கம் சாயி அப்படின்னு சொல்கிறேன். நீங்கள் அனுப்பின மெசேஜ் வந்து ரியலி is awesome, ஏன்னா எனக்கு தேவையான மெசேஜாக இருந்தது, இந்த சந்தர்ப்பத்தில் எனக்கு ரொம்ப தேவை அப்படின்னெல்லாம் சொல்கிறார். அப்போ நான் சொல்கிறேன், நான் நிறைய குழுக்களில் இருக்கேன் சாயி, சேவா பண்ணிட்டு இருக்கோம், நானும் பண்ணுறேனே அப்படின்னார். அப்படியா, என்னென்ன இதுலன்னு கேட்டேன். அவரும் வரிசையாக ஒவ்வொன்று சொன்னார். இப்போ எனக்கு கொஞ்சம் ஃப்ரீ டைம் இருக்கிறதுனால நான் அதை ரொம்ப சின்சியராக பண்ணிட்டு இருக்கேன். அப்போ நீங்கள் தான் எனக்கு வேணும், நீங்களே வாங்க, இனியும் கொஞ்சம் சேவா தரேன்னொன்னா அவரும் ரொம்ப ஸ்போர்ட்டிவாக அதை எடுத்துட்டு கண்டிப்பாக சாயி அப்படின்னு எல்லாம் சொல்கிறார். சொல்லி முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுறேன்னா, நான் சொன்னேன், இந்த மாதிரி நம்மளுக்கு இப்போ சங்காபிஷேகம் போயின்னு இருக்கு, சுவாமியோட அனுகிரகத்தால் ஒவ்வொருத்தரோட நட்சத்திரத்துக்கும் நம்ம அதை பண்ணிட்டு இருக்கோம், வர 6ஆம் தேதியோட அது கம்ப்ளீட் ஆகிறதுன்னு நான் சொல்கிறேன். அப்போ அவர் சொல்லும்போது, அப்படின்னா என்ன அதில் கலந்துக்க சொல்கிறாரோ அப்படின்னு கேட்டார். அப்படின்னா உங்களோட நட்சத்திரம் என்ன சாயின்னு கேட்குறேன். அவர் வந்து ஒரு நட்சத்திரம் சொல்கிறார். அப்போ நான் சொன்னேன், இது இனி இப்போது 6ஆம் தேதியோட முடிஞ்சுடுறது இல்லையா, இதுக்கப்புறம் உங்களோட நட்சத்திரம் வராது சாயி, ஆனால் உங்கள் நட்சத்திரத்தில் ஒரு விஷயம் நடக்க இருக்குது அப்படின்னு. என்ன அப்படின்னு கேட்டார். சத்ரு சம்ஹார யாகத்தை பற்றி சொன்னேன். அவர் விசாக நட்சத்திரம் ஆக்சுவலி, அந்த நட்சத்திரத்தன்னைக்கு, அது முருகனோட நட்சத்திரம் வேற, அந்த அன்னைக்கு சத்ரு சம்ஹார ஹோமம் நடக்கிறதுன்னு அவருக்கு ரொம்ப ஹாப்பியாக எடுத்து. Because அவர் இப்போ தொடர்ந்து முருகனை சேவிச்சுட்டு இருக்காராம். அவருக்கு ஒரு பெரிய ப்ராப்ளம் இருக்கு, அதுக்கு பாபாவும் முருகனும் தான் அவருக்கு வழி காமிச்சுட்டு இருக்காளாம். இதெல்லாம் அவர் சொல்லும்போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாகிடுது. ஏன்னா ஒரு சின்ன மெசேஜ் அவரோட லைஃப் ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்டாக இருக்குமோன்னு எனக்கு மனசுக்குள்ளே பட்டுது. நான் சொன்னேன், தாராளமாக நீங்கள் வந்து கலந்துக்கலாம் சாயி, நான் நேரடியாக வரட்டுமா அப்படின்னா, தாராளமாக வாங்கோ அப்படின்னு சொல்லி 13ஆம் தேதி இருக்குது, கண்டிப்பாக வந்து கலந்துங்கோ அப்படின்னு நான் சொல்கிறேன். இதெல்லாம் சொல்லும்போது என்ன சாயி யாகத்தில் பண்ணுவானா, இந்த மாதிரியெல்லாம் பண்ணதில்லை அப்படின்னோடனே நான் சொன்னேன், முதல்ல விநாயகருக்கு பூஜை நடக்கும், கலச பூஜை நடக்கும், அதுக்கப்புறம் லலிதா சகஸ்ரநாம பாராயணம், அதாவது நாங்கள் ஏன்னா ஜப்பம் பண்ணாமல் எந்த விஷயத்தையும் பண்ணக்கூடாது. அது முடிஞ்சதுக்கு அப்புறமா சங்கல்பம் பண்ணி அதுக்கப்புறம் யாகம் வளர்த்து அதுக்கப்புறமா வந்து ஆகுதி பண்ணி இப்படி வரிசையாக நான் அவருக்கு சொல்கிறேன். அப்புறம் அன்னதானம் கொடுப்போம் அப்படின்னு எல்லாம் வரிசையாக சொல்கிறேன். அப்போ அவர் சொல்கிறார், அப்படியா சாயி, ரொம்ப சந்தோஷம் சாயின்னு சொன்னதுக்கப்புறம் நான் ஒரு பாபா டெம்பிளுக்கு ரெகுலராக போவேன், அவர் ஒரு பாபா டெம்பிள், ரொம்ப சந்தோஷம் சாயி, எனக்கு இதெல்லாம் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்கும்போது அப்படின்னு, நான் கண்டிப்பாக வந்து கலந்துப்பேன்னெல்லாம் சொல்கிறார். அவருக்கு ஒரு ப்ராப்ளம் நடந்துட்டுருக்கு. நான் சொன்னேன், கண்டிப்பாக நான் உங்களுக்காக ப்ரேயர் நாளைக்கு வைக்கிறேன் சாயி அப்படின்னு நான் அவர்கிட்ட சொல்லிட்டு இருக்கேன். தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சுவாமிகிட்ட சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னா, எனக்கு உங்களை பார்க்கணும், எனக்கு உங்களோட தரிசனம் கொடுங்கோ அப்படின்னு கேட்டிருக்கார். அவர் தூங்கும்போது கரெக்டாக அவரோட கனவுல வந்து சுவாமி இப்படி தலையை குமிஞ்சு பார்த்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரியான சுவாமியை பார்க்குறாரு. ஏன் சுவாமியோட தலை குமிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவர் இப்படி போய் பார்க்குறாராம் கனவுல. இதெல்லாம் நடந்திருக்கு அப்படின்னா என்ன அர்த்தம் சாயி அப்படின்னு என்கிட்ட கேட்டார். அப்படின்னு சொன்னேன், சுவாமி வரேன்னு சொல்லி கனவுல வந்தாலே ஆசீர்வாதம் தானே, அதை விட என்ன பெரிய சந்தோஷம் வேணும் சாயி. இந்த 6-6.5 வருஷத்துல ஒரு தடவை கூட சுவாமி வந்து அவரை விட்டு நீங்கினது இல்லையாம். ப்ராப்ளம் வரும்போதெல்லாம் நான் இருக்கேன் இருக்கேன்னு உணர்த்திகிட்டே இருந்திருக்காராம். இந்த கனவு கூட அப்படிதான் சாயி அப்படின்னு என்கிட்ட சொன்னார். இதெல்லாம் பேசி முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் நான் ஒரு விஷயம் சொன்னேன் அவர்கிட்டக்க, நீங்கள் வேணா ஒரு டவுட் இருந்ததுன்னா நீங்கள் ஒன்று பண்ணுங்க, பாபாவும் நானும் சேனலில் சும்மா கண்ணை மூடின்னு ஸ்க்ரால் பண்ணுங்கோ, நீங்கள் ஏதாவது ஒரு வீடியோ டச் பண்ணுங்கோ, அது கண்டிப்பாக உங்களுக்கு ரிலேட்டடாவோ இல்லை உங்களுக்கு நடந்ததாவோ நடக்க போகிறதாவோ ஏதோ ஒரு விதத்தில் பாபா உங்களுக்கு அதை உணர்த்துவர். இது வரைக்கும் பல டிவோட்டிஸ்க்கு அது மாதிரி நடந்திருக்கு. அதில் 99.9% எனக்கு தெரிஞ்சு 100%மே அந்த டிவோட்டிக்கு ஏற்ற மாதிரி தான் நடந்திருக்கு. நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்க சாயி அப்படின்னு சொன்னேன். எல்லாம் பேசி முடிச்சுட்டோம். கிட்டத்தட்ட 1 hour எனக்கு நானே ஒரு விஷயம் ஒரு பாயிண்ட்ல சொன்னேன் அவர்கிட்டக்க, சாயி நீங்கள் யாருன்னே தெரியாதோ, நான் இவ்வளோ நேரம் நான் சுவாமியை பற்றி பேசின்னு இருக்கேன் அப்படின்னு சொன்னேன். அவரும் சொல்கிறார், நான் என்னோட ப்ராப்ளம்னு சொல்லி யாருக்கிட்டையுமே பேசினதில்லை சாயி, ஏதோ ஒன்று சுவாமி கனெக்ட் பண்ணி வச்சிருக்கார் போல் இருக்குன்னு அவர் சொல்கிறார். ஆக மொத்தம் இது டிவைன் கனெக்ஷனுங்கிறது எனக்கு புரிஞ்சுடுது. ரொம்ப சந்தோஷம் சாயி அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டோம். அதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணியிருந்தார், நான் அதுக்கப்புறம் விட்டுட்டேன். அதுக்கப்புறம் சாமி விளக்கெல்லாம் ஏற்றிட்டு நான் உட்காந்துருக்கும் போது நான் பார்த்தேன் ஒரு மெசேஜ் போட்டிருந்தார். அது உங்களுக்கு நான் காமிக்கிறேன். ஆக்சுவலாக 1 minute. ஆக்சுவலாக நீங்கள் பாருங்க, ஆடி மாதம் முழுவதும்னு சொல்லி போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? இந்த பதிவு தான் அவர் கைக்கு கிடச்சிருக்கு. ஆக்சுவலாக ஆடி மாதம் முழுவதும் அப்படின்னு போட்டுட்டு மீனாஜிக்கு பாபா கொடுத்த உத்தரவு, விஷாலினிஜி செய்த தரமான அப்படின்னு ஒரு 2 விதமான மிராக்கிள்ஸ் நான் அந்த பதிவில் சொல்லியிருப்பேன். நீங்கள் போய் பார்த்தேன்னா தெரியும். ஆக்சுவலி அதுதான் அவரோட கைக்கு கிடச்சிருக்கு. அதுக்கப்புறம் அவர் எழுதியிருக்கார் பார்க்கணும். அந்த இதை நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தா தெரியும். பாபாவோட மிராக்கிள்ஸில் வந்து அந்த அற்புதங்களில் வந்து நான் இந்த மாதிரி தான் ஃபோட்டோ போட்டிருப்பேன். அவர் கனவுல பார்த்த பாபாவோட ரூபமும் இதே மாதிரி தான் இருந்ததும். அதில் வந்து இன்னொரு விஷயம் கூட நான் சொல்லியிருந்தேன். ஆக்சுவலி முருகனை பற்றி பேசும்போது எனக்கு வந்து ஒரு டிவோட்டி வெள்ளி வேலும் வெள்ளி புஷ்பமும் பாபாவுக்கு வேண்டி அனுப்பியிருந்தா பூஜைக்கு. அதை பற்றி நான் அவர்கிட்ட சொல்லியிருந்தேன். அதுக்கேற்ற மாதிரி அந்த பதிவை ஓப்பன் பண்ணேன்னா நாங்கள் என்னெல்லாம் டிஸ்கஸ் பண்ணோமோ அது ஒருத்தர் வந்து மினிட் எழுதி வைப்பா இல்லையா, ஒரு பிஏ வந்து எழுதி வச்சான்னா என்னெல்லாம் பாயிண்ட்ஸ் நோட் பண்ணுவாளோ அத்தனையுமே அந்த பதிவில் ப்ரீவியஸ் பதிவில் நான் சொல்லியிருக்கேன். அவரால் அதை நம்பவே முடியல. அந்த பாபாவோட ரூபம் இப்படிதான் இருந்தது சாயி. நீங்க பேசின அத்தனை லலிதா சகஸ்ரநாமத்திலேருந்து ஆரம்பிச்சு யாகம் ஆரம்பிச்சது, பூஜை பண்ணினது, வஸ்திரம் சாத்தினது, ஏன்னா நம்ம வஸ்திர தானம் தானே இங்க போயின்னு இருக்கு இப்போ, அதை பத்தி சொன்னது அத்தனையுமே வந்து ஆடி மாசத்துல சொல்லப்பட்ட ஒரு வீடியோல நம்ம என்னெல்லாம் பதிவு பண்ணியிருக்கோமோ இங்க பேசின அத்தனை விஷயங்களும் அதுல ஒன்னா சேர்ந்திருக்கோம்.
சேர்ந்துருக்கு. நீங்கள் போய் பாருங்க, உங்களுக்கு தெரியும். அதை பார்த்துட்டு ரொம்ப மெஸ்மரைஸ் ஆயிட்டார். அந்த அதிர்ச்சியிலேருந்து நான் வெளியிலேயே வரல சாயி அப்படின்னு சொன்னார். நான் சொன்னேன், நான் தான் சொன்னேன்ல சாயி, பாபாவும் நானும் சேனலில் வரக்கூடிய ஒவ்வொரு பதிவுகளும் யாருக்காவது ஒருத்தருக்கு கண்டிப்பாக அவள் வாழ்க்கையில் வெளிச்சத்தை கொடுக்குங்கிறது பாபா எனக்கு சொன்ன விஷயம். அது ஒவ்வொரு நாளும் அவர் நிரூபிச்சுட்டு இருக்கார். ஃபர்ஸ்ட் டைம் இது எப்படி ஆரம்பிச்சுது அப்படின்னு கேட்டால், நான் ஒரு கோயிலில் உட்காண்டிருந்தேன். அந்த கோயிலில் இருக்கிறவ ஒரு விஷயத்தை பற்றி என்கிட்ட ஷேர் பண்ணான். அப்போது எனக்கு பாபா வந்து உணர்த்தின விஷயம், பாபாவும் நானும்ல போய் அவளை பார்க்க சொல்லு, அவள் எந்த விஷயத்தை தொடராளோ அதுதான் அவளுக்கு பதில் அப்படின்னு என்கிட்ட கொடுத்தார் பாபா. அதை நான் அவளுக்கு ஆரம்பிச்சு வச்சது இன்னே நாள் வரைக்கும் நிறைய டிவோட்டிஸ் ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷனாக பாபாவும் நானும் சேனல்லேருந்து ஒவ்வொரு பதிவுகளும் அவள் கைக்கு கிடச்சிருக்கு. அவளோட நம்பிக்கை அங்கே ரொம்ப முக்கியங்கிறத அண்டர்லைன் பண்ணப்படுறது. நீங்கள் எவ்வளோ நம்பிக்கையோடு எடுக்கிறீங்களோ அவ்வளோ நம்பிக்கையில் சொல்யூஷன் கிடைக்கும். இதில் என்னன்னா, சிலவா என்கிட்ட சொல்லுவா, இது எப்படி நடக்கிறதுன்னு நம்ம பார்த்துருவோமா அப்படின்னு. அப்படி பார்த்தாலாம் கிடைச்சதே கிடையாது இது வரைக்கும். நிஜமாவே நீங்கள் ப்ராப்ளத்திலிருந்து பாபாவை நிஜமாவே நம்பினேன்னா கம்பல்சரி உங்களுக்கான பதில் பாபாவும் நானும் சேனல்லேருந்து கிடைச்சிருக்கும். 100% கிடைச்சிருக்கும். வேணா ட்ரை பண்ணி பாருங்க. இதை நான் எல்லாருக்காகவுமே தான் சொல்கிறேன். இப்போ நான் காமிச்ச அந்த வீடியோ, அதுக்கப்புறம் அற்புதங்களில் இருக்கக்கூடிய அந்த பாபாவினுடைய ஃபோட்டோ, இதெல்லாம் வந்து அவரோட தன்னோட வாழ்க்கையில் மறக்கவே முடியாதுன்னு சொல்லி அவர் எனக்கு சொன்னார். அந்த பதிவு என்னால் மறக்கவே முடியல சாய். எப்படி சாய் நம்ம பேசுனது அத்தனையுமே எப்போவோ மாசத்துல போடப்பட்ட அந்த பதிவோட இவ்வளோ அழகாக ஒத்து வருமா அப்படின்னு கேட்டார். தெரியல, சுவாமி தானே சொல்லணும். அப்படின்னா என்ன அர்த்தம் சாயின்னு கேட்டார். ரொம்ப ஈஸி, நீங்கள் பேசுனது, உங்களை பேச வச்சது எல்லாமே நான் தான். அதில் பேசப்பட்ட பொருள் அனைத்தும் என்னை பற்றியதே அப்படிங்கிறது தான் அதில் ஆணித்தரமாக 100% பாபா நிரூபிக்கிறார் அந்த விஷயத்தில் அப்படிங்கிறது அர்த்தம்னு. ரொம்ப thanks Sai. ஏதோ ஒரு கனெக்ஷன் கண்டிப்பாக அது சுவாமியால் நடந்திருக்குன்னா கண்டிப்பாக நல்லதே நடக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை அவருக்குள்ளும் எனக்குள்ளும் இன்னும் அதிகமாச்சுன்னு தான் சொல்லணும். இவ்வளோதானா இந்த விஷயம் அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. இதுக்கப்புறமா இதை விட பெரிய ஒரு மிராக்கிள் எங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயுமே நடந்த அடுத்த ஒரு மிராக்கிள் இருக்குது. அது என்ன அப்படிங்கிறத நான் அடுத்த பதிவில் சொல்கிறேன். அப்புறம் முக்கியமான விஷயம் மறந்துட வேண்டாம். வரப்போகிற 13ஆம் தேதி விசாக நட்சத்திரம் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு சத்ரு சம்ஹார யாகம் நடக்க இருக்கு. அது மனோபயமாகட்டும், உடல் ரீதியான பிரச்சனைகளாகட்டும், பணப்பிரச்சனையாகட்டும், தொழில் பிரச்சனையாகட்டும், மறைமுக எதிரிகள், நேர்முக எதிரிகள் யாராக இருந்தாலும் சரி, இந்த யாகத்தில் பங்கெடுத்துக் கொள்பவர்களுக்கு அதிலிருந்து நிவாரணம் உண்டு அப்படிங்கிறத சுவாமி அதனால தான் இந்த 2026 முதல் யாகமாக இதை கொடுத்துருக்கார் அப்படிங்கிறத நான் பரிபூர்ணமாக நம்புகிறேன். உங்களுக்கு கலந்துக்க விருப்பம் இருக்குது, இது வரைக்கும் பங்கெடுத்துக்கலைன்னா கீழே தெரியிற நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி மற்ற விஷயங்களை கலெக்ட் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக பங்கெடுத்துங்கோ. இதுவே ஒரு கஷ்ட நிவாரண யாகமாக கூட அமையலாம்.
இன்னும் சொல்லப்போனால் சிலவாள்லாம் நான் 7 யாகத்தில் பங்கெடுத்துக்கிறேன், 9 யாகத்தில் பங்கெடுத்துக்கிறேன்னு சங்கல்பம் பண்ணி பண்ணுறா. ஏன்னா சுவாமியோட வழிகாட்டுதல் எப்படின்னா, அவர் வந்து தொடர்ந்து ஒரு விஷயத்த பண்ண கொடுத்துட்டே இருப்பார். அதில் தொடர்ந்து நம்மளோட ட்ராவல் பண்ணுறவாளோட பிரச்சனைகளை அழகாக ஒரு 3 மாதத்துக்குள்ளே நிவர்த்தி பண்ணி கொடுத்துட்றாரு. அது எப்படின்னு கேட்டால் எப்படின்னு எனக்கும் தெரியல. ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் சொல்யூஷன் ஒவ்வொன்றுலையும் வைக்கிறார் அவர். அதுதான் உண்மையிலேயே ஆச்சரியமா இருக்கு. அடுத்து என்ன கொடுக்க போறார் நீங்க கேட்கறதுக்கு முன்னாடி நான் கேட்பேன், எனக்கே தெரியாது. அதுதான் மேட்டர். அங்க சுவாமி கொடுக்கறது எல்லாமே முத்தாய்ப்பா அந்த இடத்துல அந்த நிமிஷத்துல தீரக்கூடிய விஷயங்களை அப்பப்பவே தீர்த்து வைக்கிறார். அதுதான் மேட்டர். இதுவும் மீறி நம்மளுடைய கர்மா இருக்கு அப்படின்னா தொடர்ந்து நீங்க பங்கெடுங்கோ, சத்விஷயங்கள்ல காது கொடுத்து கேளுங்கோ, சத்விஷயங்கள்ல பங்கெடுத்துங்கோ, நல்ல விஷயங்களை பேசுங்கோ, நல்லதை பண்ணுங்க. முக்கியமா இந்த பதிவு உங்க கையில கிடைக்கிறதுன்னா அட்லீஸ்ட் ஒரு 4 பேருக்கு நீங்க அனுப்பி வச்சேன்னா, எத்தனையோ ஃபார்வேர்ட் பண்றோம். நல்ல விஷயங்களை ஃபார்வேர்ட் பண்ணோம்னா நம்மளுடைய ஜென்ரேஷனே நல்லா இருக்கும். சத்தியம், நம்மளுடைய ஜென்ரேஷனே நல்லா இருக்கும் இல்லையா? யோசிச்சு பாருங்க. நல்ல விஷயங்களை பண்ண பண்ண நல்ல விஷயங்கள் நடந்துட்டே இருக்கும். எப்பவுமே இந்த சுயநலமா சிந்திச்சு எனக்கு மட்டுமே எனக்கு மட்டுமேன்னு யோசிக்கும் போது பிரச்சனைகளும் நமக்கு மட்டுமே தான் இருக்கு. இதோட முக்கியமா ஒரு விஷயம் சொல்லணும்னு நினைச்சேன். ஒருத்தர் வந்து என்கிட்ட ஒரு முக்கியமான கேள்வி கேட்டா, கர்மா எப்படி குறையும்? அந்த கர்மாவை கஷ்டப்பட்டு கழிக்கப்படாது, இஷ்டப்பட்டு தானம் கொடுக்கறதன் மூலமா கழிச்சோம்னா நம்மளுக்கு சீக்கிரமா கரைஞ்சிடுங்கிறது தான் உண்மை. ஸோ நல்ல விஷயங்கள்ல பங்கெடுத்துங்கோ, நிறைய பேருக்கு அதை ஷேர் பண்ணுங்கோ. மற்றவாளுக்கு போய் அவளுக்கு ஒரு நல்லது நடக்கிறதுனா அவளை கை காட்டின உங்களுக்கும் புண்ணியம் தானே. கர்ணன் அன்னதான கூடம் எங்க இருக்குன்னு காமிச்சனால சொர்க்கத்துல போய் பசி எடுத்த போது இந்த ஒரு விரலை மட்டும் வாயில வச்சனால அவனுக்கு பசி எடுக்கிறதே நின்று போயிடுதான். ஸோ நல்ல விஷயங்களை சும்மா சூண்டி காமிச்சாலே போதும், அதற்கான பலன் நமக்கு கிடைக்குங்கிறதான் உண்மை. ஸோ தொடர்ந்து இணைந்திருங்கள். பாபாவும் நானும் மீண்டும் சந்திப்போம். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.